ஏய், நாங்க போட்டோ போட்டோன்னு பேசுறோமே, இதெல்லாம் நீங்க கேக்குறது இல்ல.
கடிச்சு ரத்தம் குடிச்சிருவேன்.
நீ வேணாம், நீ அவங்ககிட்ட பேசிக்க.
நீ கழுத்து கடிப்ப, உடுக்கு தெல்லடிச்சு விடும்.
ஆமா, யாருது?
ஏய், என் முன்னா நிக்கிறிய நீ யாரா?
நீ யாரா?
ஏய், நீ யாரா?
டேய், நீ யாரா?
ஏன்னா ஒக்கால ஓடி
டேய்,
செய்யும். வாடா வல்லமை உண்டானால் வாடா சமர் புரிவோம். பார்க்கலாம். வாடா அந்த பக்கம். ஏய், வாடா. என்ன மனுஷியா? என்ன மனுஷியா?
இவ்வளவு வேகமா சண்டை போட்டுக்கிட்டு
இருப்பானா?
இருக்க முடியுமா?
முடியாது.
எப்படி? ஆண்டாடே, நீ அவரை விட இப்ப சின்ன ஆளா இருக்குவியா?
எப்ப அவன் என்னோட பெரிய ஆளு?
எப்படி வர முடியாது? ஏங்க, நீ பெரிய ஆளா இருக்க முடியுமா?
நான் தான் பெரிய ஆளு,
நீங்க பெரிய, நீங்க தானே பெரிய ஆளு.
நான் தானே பெரிய ஆளு?
நான் தான் பெரிய ஆளு, நான் தான் பெரிய ஆளு, நான் தான் பெரிய ஆளு,
யாரா பெரிய ஆளு?
அவன் தான் பெரிய ஆளு.
நான் தான் பெரிய ஆளு, பெரிய ஆளுடா.
நீ எகுத்து நிக்கிறல்ல, சரியான ஆளா நிக்கிறல்ல, நீ தாண்டா பெரிய ஆளு.
ஆமா ஆமாடா,
அவன் குண்டன் சின்னவன் தான்டா, சின்னவன் தான்டா.
கேள்விப்பட்டடா அவளுக்கு.
வாடா தீனி பண்றாரா? ஏய் இரா, ஏய் இரா.
எந்த ஒரு எந்த தேசம் தாய் தந்தைய சொல்லிட்டு ஓடி போய் உயிர் மேல ஆசரண்டா.
அட மக்கத்தையா, என்னை பெற்றெடுத்த பிருந்தாவனத்துல என்னை யாரு பெத்தாங்கன்னே தெரியாம தான் நானும் அலைகிறேன்.
அப்படியா? தெரியலையா?
என்ன போலவே உருவமா இருக்கிறீங்க. ஒருவேளை நம்ம ரெண்டு பேர்த்தையும் பெற்றிருப்பாங்களா?
அத்தா எனக்கு தெரியல. நானும் நீ மரியாதை அழைச்சிட்டு இருக்கிறேன்.
அப்ப நீ நானும் ஒன்னா ஒன்னா?
ஒண்ணு ஒண்ணு.
ஏங்க
அப்ப பார்த்தா அவர் என்னோட உருவத்துல கொஞ்சம் பெருசு, நான் கொஞ்சம் சிறுசு. இவர் தாயனுக்கு அண்ணா அண்ணையில இருந்து நாங்க ஓத்து போயிட்டோம்.
ஏண்டா நீ ஏய் என்ன பண்ற?
நாம ரெண்டு பேரும் ஓத்து போலாம்.
ஒத்துமையா ஒத்துமையா
ஏன்டா உனக்கு அடியில சிலந்தியாது வந்துருச்சாடா?
ஏங்க
ஏன்னா
ஏன்டா இப்படி வாதிக்கிட்டே நடக்கிற?
ஐயா ஐயா, நான் நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டீங்களா? நீங்களே நல்லவங்க தானே? கடவுளே, இப்ப நமக்கு ஹோட்டல் கடையில சோறு போட்டாங்கல்ல, சாப்பிட்டோமா?
ஆமா,
அதே மாதிரி மறுபடியும் சோத்துக்கு போவோம். எனக்கு சிக்கன் பிரியாணி பிடிக்கும். சிக்கன் பிரியாணி எனக்கு பிடிக்கும்.
எனக்கு சோறு வேண்டாடா, மாம்சம் வேணும்டா, மது வேணும்டா,
அப்புறம் என்ன? அதாங்க,
சொல்றதை கேள்றா.
அதே தாங்க. என் பிரியாணி சிக்கன் பிரியாணி, உங்க பிரியாணி மட்டன் பிரியாணி, உன் பிரியாணி
பிரியாணி, மட்டன் பிரியாணி.
நீ ஊம்புறியா? யாரா ஊம்புறது?
கூம்பு.
ஊம்புறியா? இருடா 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 வாடா நெப்புக்கட்டா கூதுடா. இருவரும் ஒருவராக இருந்தாலும் நம்மள படைச்சது யாரா இருக்கும்?
இருந்தாலும் யாரோ தெரியலையே.
எப்படி பிறந்தோம்? படைச்சு போட்டுட்டு போனது யாரு? கண்ணுக்கு முன்னாடி ஒரே ஒரு நாய் மட்டும் தெரியுது.
இவன்
யாரா பத்தா?
அங்க இருங்க இருங்க இருங்க, கோவப்படாதீங்க கோவப்படாதீங்க சாமி.
தெரியுமாடா?
யாரா எங்களை பெத்தது?
ஐயா இங்க பாருங்க, இங்க ஒரு பெரிய பிருந்தாவனம்னு ஒண்ணு இருக்குது. அந்த பிருந்தாவனத்துக்கு பக்கத்துல போய் பார்த்தோம்னு வச்சுக்கோங்க, அந்த பிருந்தாவனத்துல யாராவது ஆள் இருந்தா அவங்க கிட்ட விசாரிச்சா கேட்டா தெரிஞ்சுக்கலாம்.
அப்படியா?
ம், ஆமா ஆமா.
பிருந்தாவனத்தை சுத்தி பார்க்கணும், பார்த்தா தான் தெரியும். ஏ தம்பி, நம்ம ரெண்டு பேரும் பிருந்தாவனத்தை சுத்தம்.
அண்ணா சரிடா,
இவன் சொன்னபடி ஆள் இருந்தா, இல்லன்னா மதியான சாப்பாட்டுக்கு இவனை சாப்பிட்ட வேண்டியதுதான்.
பார்க்கலாம். இவன் பத்தாதுடா, இவன் எனக்கு ஒரு ஆளுக்கு போதும்டா, உனக்கு
எனக்கு ஐயா, நான் என் என் வீட்டுக்கு நான் என் பொண்டாட்டிக்கு ஒரே புருஷன். நீங்களா இங்க வந்த வாட்டி உன் பொண்டாட்டிக்கெல்லாம் எத்தனை புருஷன் கட்டிக்கிறாங்களோ?
பத்தாண்டா தெரியல, பத்தாண்டா தெரியல. அந்த வருஷம் வரும்போது நல்ல வாடை வீசுதுடா.
புது வாசமா இருக்குது, அதுவும் மலர் வாசமா இருக்குது.
ஆமா ஆமாண்ணா, பார்த்து வரண்ணா.
யாரு வர்றாங்கன்னு பார்க்கலாம். அமைதியாடுறா.
சரிண்ணா.
தங்கா, அப்படி இருந்தாலும் வனத்தை எல்லாம் சுத்தி பார்த்துட்டு சீக்கிரமா நம்ம சங்குதுறை போகணும் அல்லவா?
இருந்தாலும்
போலவா?
அது சங்கீதத்து வர தேடி
ரெடி ஆகணும்.
அடியே தன்னோட ருக்குமணி, அடியே சங்குங்க வர தேடி,
ஏய் கோமாளி வருது.
அடியே தன்னோட
மணி அக்கா, நம்ம அப்படியே நடந்து போயிட்டே இருக்கலாமா?
தங்கா சரி.
அடிக்காதே மகனே, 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 அடிக்காத. அம்மடி
அம்மாடியா?
அம்மடி அம்மடி
ஐயோ தங்கா, இது என்னது இது?
அம்மா அம்மடி அம்மடிடா கேனபோதே அம்மாடி
யா- யாரா நீங்களா?
அம்மாடி அம்மாடி
அக்கா
அம்மாடி
அம்மா, இவன் மூக்கியா ஒரு பக்கம்.
அம்மடி
யாருப்பா
அக்கா, இது எனக்கா ரெண்டு காலா போத மாட்டிருக்குது.
இந்த உருவத்தை நான் இதுக்கு முன்ன நான் பார்த்ததே இல்லையே.
இதுக்கிட்ட நம்ம சிக்கணும்னா இது வாய் வழியா போயிட்டா நம்ம வெளியவே வர முடியாது.
அவ்வளவுதான்,
ஆறு திறந்துனா உள்ள போயிருவோம் மாட்டுது.
உங்க புருஷன் வேற இல்ல.
அம்மடி
நம்ம ரெண்டு பேரும் தனியா மாட்டிக்கிட்டோம்.
அப்படா எங்க
யாரப்பா நீங்க?
யாருக்குமே கண்ணுக்கு தெம்படாம நீங்க தெம்பிட்டு இருக்கிறீங்களே, அப்ப நீங்க தானே எங்க அம்மடி.
ஆமா அம்மா அம்மாடி
ஐயோ, இந்த மாதிரி பிள்ளைங்க எங்க வளர்த்தாலும் சத்தியமா பிறக்காது.
பால் கொடுத்துட்டு போங்க.
அப்படா எங்க
ஐயோ
அம்மாடி
கண்ணே, உன் அம்மாவை நான் இல்லடா. என் புண்டா. ஐயோ ஐயோ, எங்களை மதிக்க வேணாமப்பா. என் குட்டியானே
அம்மாடி
நடக்க விடுறா.
அக்கா
தங்கா
அக்கா வச்சு அழுத்தல அழுத்தல என்னால நிமிர முடியல.
அம்மாடி, அம்மா அப்படா எங்க?
ஆமா, இது ஒரு பெருத்த யானை, அது ஒரு குட்டி யானை மாதிரி இருக்குது.
இங்க பாருங்க தங்கா, இது யாருன்னு தெரியல.
தெரியல.
நம்மளுடைய கணவர் வந்தாதான் கண்டுபிடிக்க முடியும்.
ஆமா.
சாமி மன்னவா,
சாமி,
தேவிமார்களா,
என்னை காப்பாத்துக்கடி,
எங்களை காப்பாத்துங்க
என்னை காப்பாத்துக்கடி.
ஐயோ என் வீட்டுக்காரர், ஐயோ என் வீட்டுக்காரர் ரோலர் அழுத்துது.
அப்படா,
அப்பாடா
ஐயோ ரோலர்
அப்பா,
அப்பா
அழுத்துது.
யாருப்பா நீங்க?
அப்பாடா.
அப்பா யாருப்பா நீங்க?
அப்படா, நீங்க தானே எங்க அப்படா.
அப்படாவல்ல குப்படாவல்லடா, யாருப்பா நீங்க?
ஆமா, கானகத்துல எங்களை பெத்து போட்டு இருந்தது நீங்க தானே.
கானகத்திலையா அந்த பாரிஜாத மலரை முகர்ந்த போது ரெண்டு ரெண்டு என்னுடைய மூக்கு துவாரத்திலே ரெண்டு பேர் யாரோ பிறந்தங்க வீச்சுன்னு.
அப்பா அத நாங்க தான்.
உன் ஓக்கில வந்து வந்து நாங்க தான்.
அப்பா கண்ணு, அப்ப நான் பெற்ற பிள்ளைகளா?
என்ன உன் கூக்கலாம்?
மகனே
அப்படா, அப்படா, அப்படா,
பாவம்டா.
ஏமாமா பிள்ளைங்களுக்கு பசியா இருக்க மாட்டேங்குது, ஏதாவது குடுக்கலாமா?
தேவி, தேவி வேண்டாம் என்று சொன்னனே.
அப்படா,
ஆமா
இங்கப்பா போடு போடு.
போடு.
தேவி
ஆமாங்க.
பாரு.
அப்பாடா அம்மாடி.
தேவி பிள்ளைங்க ரெண்டு நம்ம பிள்ளைங்கடி.
சாமி,
இவன் மூக்க பார்த்தா
தேவிமார்களா, வேணாம்னு சொன்னனே, எங்க ஆட்டம் பிறந்திருக்குதுல ரெண்டும்.
சாமி, ஆமா,
அப்படா, நாங்க என்ன பாவம் பண்ணணும் பேத்து போட்டு எங்களை அங்கேயே விட்டுட்டு வந்தீங்க.
ஓய் மகனே, ஏய் கிட்ட வராதீங்களா,
நாங்க அலைஞ்சிட்டு
அப்படியே நின்னு பேசுங்கப்பா.
பூத மாட்டமே தெரியுதுராஜ.
சொல்லு அப்படா.
மகனே, நீங்க பிறக்கும் போது மனித மனித ஜென்மமா இருந்திருக்கா உங்களை தூக்கிட்டு வரலாம். நீங்க மிருக மாட்டோம், அசுரனா பிறந்து விட்டீர்கள். உங்களை பார்க்கும் போதே, குழந்தையா பிறக்கும் போதே உங்களை பார்த்ததும் பயந்துகிட்டோம். அப்படியே போட்டுட்டு வந்துட்டு சாமி.
அப்படியா?
அது மட்டும் அது மட்டும் கிடையாது.
வனத்திலேயே போய் இருந்துங்க.
ஏமாமா, ஒரு சைக்கிளா இருந்தா ஓட்டிக்கிட்டு வரலாம், ஒரு பைக்கா இருந்தா கூட ஓட்டிக்கிட்டு வரலாம். இது ரோலரு உருட்டிக்கிட்டாலும் வர முடியும்.
எப்பா இந்த பிருந்தாவனத்திலேயே இருந்துங்க, போங்கப்பா.
அப்படா அப்படா அப்படா, அதெல்லாம் வேணாம். எங்களை பெத்தத பெத்தா. ஆமா, உன் பேர் என்ன?
ஆமா ஆமா
என்னுடைய பெயரா ஸ்ரீவந்த நாராயணமூர்த்தி கண்ணனே நானே.
அப்படா, நீ நாராயண, எங்களுக்கு பேரு வேணும்ல.
கண்ணே, உன் பேரு முண்டாசூரன்.
ஏன் என் பேரு பொண்டாசூரன்.
ஏன் அப்படி இல்ல, மூ மூ
முண்டாசூரன்.
பொண்டாசூரனுக்கு
அப்பா
அவன் பேரு
அப்பா, பேச்சு பேச்சா இருக்க கையை தூக்காதப்பா. உன் பேரு மூர்க்காசூரன்.
முருக்க சூரன். முருக்க சூரனுக்கு
கண்ணு, உனக்கு வந்து
டேய், முறுக்கு சுடுறது இல்லடா, முறுக்கு சுடுறது இல்ல, இங்க வாடா கேனா.
நீங்க தானே சொன்னீங்க முறுக்கு சொல்லு.
முண்டாசூரன், மூர்க்காசூரன்.
ஓ, மூர்க்காசுரன்.
ஆ
நான் முறுக்கு சூரன் தெரியல.
உன் காதுல ஏதாவது அடைச்சிக்கிட்டு இருக்கும்பா.
மூர்க்காசுரன்.
அப்பா, அப்படி இருந்தாலும் உங்களுக்கு பேர் வச்சதெல்லாம் சரி, இந்த சங்கத்து வரையில நீங்க என்ன வேலை செய்யறீங்க?
நாங்களா சங்கதுவாரகையில முலக முக்கம், அதாவது மும்மூர்த்திகள் கடவுள், அதிலே முதல் மூர்த்தியாக விளங்கி வரக்கூடிய அழிக்கும் தொழிலை படைத்தவன் இந்த நாராயணமூர்த்தி கண்ணன்.
ஓ, உங்களுக்கு எல்லாம் அழிக்கிற வேலையா?
ஆமா.
சரியப்பா, நாங்க உங்க பிள்ளைங்க தானே, நாங்க ரெண்டு பேரும் உங்க பசங்க தானே. இந்த கோட்டை கொடுப்பா, நான் போட்டு பாக்குறேன்.
மகனே,
அண்ணா ஆசைப்படுறாப்புலப்பா.
கொடுப்பா.
மகனே, இது தெய்வம் கண்ணன் அணியக்கூடியது, உங்களை போல மிருகங்கள் அணியக்கூடாது.
தந்தையே,
அப்பா, நான் நீங்க பெத்த புள்ள தானே.
வேணாமனு சொன்ன நடி கேட்டீங்களாடி?
ஏங்க, எங்களுக்கு என்னங்க தெரியும்?
நீங்க மூணு தான் பாத்தீங்க, உங்க மூக்குல இருந்து சத்தத்தோடு வந்து
அப்பா,
மகனே,
இந்த கோட்டை கொடுப்பா.
ஆமா.
மகனே, அட வேண்டாம் என் மகனே.
தந்தையே,
விபரீத நேரமாடாம், விபரீத நேரமாடாம்.
எனக்கு வேணும்.
வேணாம்பா.
அண்ணனை கொடுப்பா. நம்ம அண்ணன் ஆசைப்படுறான் இல்லையா?
வேண்டாம் மகனே.
அப்பா
கண்ணே என் மகனே,
ஆமா சாமி,
கண்ணே உனக்கு விபரீத நேருமாடா, விபரீத நேருமாடா. மகனே,
தந்தையே.
ஒரு கடவுள்னா அந்த கடவுளை அணியதுதான் இது. கடவுளை தவிர வேற யாரும் இதை அணியக்கூடாது.
ஆமா கண்ணு,
அப்பா
விபரீதம் வந்துரும்பா.
நீ அதை கொடுக்கலன்னா நான் இங்கேயே செத்து போயிடுவேன்.
கண்ணு கண்ணு கழுப்பிடலாங்க.
ஏண்டி என்னடி இப்படி புள்ள?
ஏங்க இது பெருத்த குட்டி, இது சிறுத்த குட்டியா இருக்குது.
மகனே வேணாம் சாமி.
அம்மா நீ சொல்லுமா
ஐயோ இவனு ரெண்டு பேருமே ஊம்புற மாதிரியா.
அம்மா அண்ணனுக்கு கொடுத்து சொல்லுமா அப்பா.
இங்க வாவ கண்ணுங்களா, ரெண்டு பேரும் எங்க பிள்ளைங்களா நீங்க.
ஆமா.
ஆமா அப்பா, நாங்க ரெண்டு பேரும் அம்மாவா. அம்மா சொல்ற பேச்சு நல்லா தட்டாம கேட்கும். பாரு, நேரம் நேரத்துக்கு ஆக்கி வடிச்சு கொட்டுறோம். நல்லா அப்புக்கு அப்புன்னு சாப்பிடுங்க, நல்லா படுத்து தூங்க குர்ற குர்றன்னு. அதை மட்டும் செய்யுங்க, வேற எதுவும் கேட்காதீங்க சாமி.
அம்மா
வேணாம்னு சொன்னேடி, வேணா இந்த மலர முகர வேணான்னு சொன்னனே, கேட்டீங்களாடி?
சாமி
வீமஞ்சாமநாட்டு நிக்கிறானுங்களே.
தந்தையே, ஓ நீ பெத்த பிள்ளை தானே நாங்க
மகனே
இப்படி நின்றா
இப்ப சொல்றா.
நீ பெத்த பிள்ளை தானே நாங்க. அண்ணன் ஆசைப்படுறோம்ல, அப்பா கிட்ட இருக்கிற பிள்ளைக்கு தானே சொந்தம்.
ஆமா,
குடு.
ஏங்க
என்னடி பண்ணலாம்?
ஏங்க பிள்ளைங்க ஆசைப்படுறாங்க,
ஏண்டி
ஆமா
நமக்கு பிறந்த பிள்ளைங்க தானே, கொடுத்துதான் பாக்குறது.
போடு போசுவோம், உங்களுக்கு சேர்ந்த மாதிரியா இருக்குதுடா மகனே.
ஏகண்ணு
ஆஹா, இத கொடுத்தீங்கன்னா போட்டுட்டு உடனே கொடுத்துரும்.
ஆமா.
அப்படியா?
கொஞ்ச நேரம் மட்டும்.
இந்தாப்பா படு
போடு. அம்மா
மகனே.
பா
இந்தாப்பா, இது போடாதப்பா.
அப்படியே மடிச்சு வச்சுக்கோ மகனே.
அப்பா இது எனக்கு வேணாம், இத பத்திரமா வச்சுக்க. சரி, நீங்க எதுல உக்காருவீங்க?
சிம்மாதனத்தில் அமர்வேன்
அங்க சிம்மாசனம் போட சொல்லுப்பா ரெண்டும்.
மகனே.
தந்தையே.
வேண்டாமடா, இதெல்லாம் பாவமடா.
அம்மா சொல்லுமா.
ஏங்க கொடுத்ததா கொடுத்தோம், ஏதோ பிள்ளைங்க கொஞ்ச நேரம் சிம்மாசனத்துல
ஓய்
ஆமா.
உக்காந்து பாக்குறோம் அப்படின்னு ஆசைப்படுது. கொஞ்சம் உக்கார வச்சுதான் பாக்குறது.
தேவி, இது நாம தெய்வங்கள் அமரக்கூடியது.
ஆமாங்க,
இதுல எல்லாம் மட்டும்தான் அமரணும்.
நீங்க உக்காருவீங்க, நீங்க உக்காருங்க, நாங்க ரெண்டு பேரும் இப்படி உக்காந்துக்குவோம்.
ஏங்க
ஆமா, வேண்டாமடி பெண்ணே, சொல்லுங்கடி அவனுக்கிட்ட.
இதுதான் நம்ம.
ஏங்க அப்படி
ஆனால் தந்தையே,
இருறா,
ஆசைப்பட்டு கேக்குறாங்க, ஒரு நிமிடம் தானே அமர்ந்துட்டு அப்புறம் விட்டுருவாங்க.
ஆ
ஒரே நிமிஷம் தான் உட்கார்ந்த உடனே எந்திரிச்சுக்கோ.
சரியப்பா, உக்காருங்க உக்காருங்க, உங்க இடம் எடுக்க முடியல, உட்காருங்க.
ஆ,
உக்காருங்க உக்காருங்க.
தேவிமார்களா,
ஏங்க
அப்பா
இவனால அமரக்கூட முடியல.
இல்லைங்க,
எல்லாத்துக்குடா உனக்கு சிம்மாசனம் மகனே.
அப்பா, இப்ப இந்த சிம்மாசனத்துல உட்கார்ந்த உடனே எங்களை பார்த்தா எப்படி தெரியுது?
உங்களை பார்த்தா சாட்சாத் அந்த கண்ணபிரானை பார்த்தது போலவே இருக்குது.
சரி, இதெல்லாம் சரி, இதையும் கழட்டி கொடுப்பா,
இது ஒண்ணு தாண்டா கொஞ்சம் மதிப்பா இருக்குது.
பரவாயில்ல கொடுப்பா.
என்ன அடி பண்ணலாம்?
எங்க ஆசைப்படுறோம், பையன் பாவம் கொடுத்துதான் பாப்போமே, எல்லாமே கழட்டி விடாதீங்க, அம்மனமா தெரியும்.
சரி சரி, இந்தாங்கடி பட
ஆமா, இது எங்க கட்டணும்?
தேவி, சொல்லுங்கடி, எங்க கட்டணும்?
கண்ணு உங்க அப்பா எங்க
வாயில வச்சு
எழுந்து வாப்பா.
கட்டிருந்தாரு?
சரி, நான் கட்டிக்கிறேன். அந்த கையில ஒண்ணு சக்கரை வண்டி சுத்துதுல்ல,
சங்கு சக்கரம்.
அந்த சுத்துறது எனக்கு கொடுப்பா, நானும் ஓட்டி பாக்குறேன்.
டேய், இது சக்கரா இதமடா மடையர்களா?
அதை கொடுப்பா, நானும் ஒரு தடவை ஓட்டி பாக்குறேன்.
அதுனா பட்டியாடான்னு கேக்குற.
மகனே, சங்கு சக்கரம் இல்லை என்றால் இந்த கண்ணனே இல்லை.
ஏப்பா ஒரு நிமிஷம் கொடுப்பா.
ஆமா
பாத்தியா, அப்ப எனக்கு சக்கரை வண்டி கொடுத்துட்டாரு.
ஆமா.
அந்த சங்க சாவட ஊத்துல ஊதுற மாதிரி ஒண்ணு ஊதுறியா, அதுன்னா
சங்காய் சங்கு சுதர்சனம் ஏடா பாஞ்சசன்யம் பாஞ்சசன்ய சங்குநாதம்.
அந்த சங்கு கொடுப்பா,
சுதர்சனத்தை நீ வாங்கிட்ட, பாஞ்சசன்யம் உனக்கு வேணும்.
எனக்கு வேணும்னா ஆ தந்தை வேணும் தந்தையே.
உக்காடுறாப்பா, எந்திரிக்க வேணாம், வாங்கிக்கங்க. கொண்டாங்கடி, உள்ள எடுத்துட்டு வாங்க.
அண்ணனுக்கு சக்கரம், எனக்கு சங்கம் கொடுங்க. உங்க கையில் இருக்கிற சங்கம்.
சொம்பு கொடுங்க.
வாயில வச்சு ஊதுப்பா.
தம்பி அண்ணா, நீ ஊதுடா. என்னடா பண்ற நெப்பு கட்ட ஊதியே?
தந்தையினுடைய சங்கையை கண்டுபிடிச்சு ஊதுறாய்.
காத்து தாண்டா வருது,
என்ன வரும்?
சத்தம் வருதுங்கடா.
மகனே, கரடி ஆட்டமே கத்துக்கடா
தந்தையே
நாய் ஊழ விடுற மாதிரியா இருக்குது சாமி.
மகனே.
அப்பா தலையில இருக்குது என்ன?
டேய், நான் அணியக்கூடிய மயிலின் இறகு இது.
அத குடுப்பா,
கண்ணன் மட்டும்தான்டா அணியின கபோதிகளா.
பரவாயில்ல குடுப்பா.
இவ்வளவு நாய் அறிவு தேவி
சாமி,
அனைத்தும் கொடுத்துட்டேன்.
நம்ம பிள்ளைங்க தானே.
அப்பா எல்லாம் கொடுத்துட்டீங்க, எனக்கு ஒரு வரமும் கொடுப்பா.
ஓய், என்னப்பா வேணும்?
அப்பா எனக்கு எப்பேற்பட்ட வர வேணும் தெரியுமா?
என்னப்பா
எந்த ஒரு எர்றாப்பா எந்த ஒரு பெண்ணாக இருந்தாலும் சரி, ஊர் எல்லையில் இருந்து பிறந்தவளால் எனக்கு அழிவு வரணும். அந்த வரத்தை கொடுப்பா,
வேணாமடா டேய்,
அப்பா
கொடுப்பா. அம்மா சொல்லுமா,
குடுக்கலனாலும் குடுக்கலனாலும் அடிப்பாடு விளாட்டுக்குது.
குடுப்பா.
ரெடியா இருக்கிறானுவ.
டேய் வேணாமடி, மலர முகர வேணாமடி, பிக்க வேணாமடின்னு சொன்னனே. பாடாவதிவை கேட்டீங்களாடி? பாடாவதிவுலா
இப்படி எல்லாம் நேரடி யாருக்குங்க தெரியும்?
யாருக்குங்க தெரியும்?
தந்தன்.
எப்பா கொடுப்பா.
ஐயோ கடவுளே. சரி, அப்படியே நீங்க கேட்டவரை குடுக்கறேன், போங்க.
சரிப்பா, நீங்க சிம்மாதனத்துல உக்காருவீங்க.
ஆமா,
நீங்க உக்காந்த உடனே பக்கத்துல யாரு உக்காருவாங்க?
என்னுடைய தேவியர்கள் இருவரும் என் மடிமேலா வருவார்களடா முண்டன் மூர்க்கனே.
உங்க மடி மேல தானே?
ஆமா,
அம்மாவும் மடி மேல உக்கார சொல்லுப்பா,
அம்மால
இருக்குடா.
மடி மேல உக்கார சொல்லுப்பா,
யாரு
என்ன?
மடி மேல உக்கார சொல்லுப்பா.
என்னுடைய கணவன் மடியிலையா?
ஆ என் மடியில.
சரி, இதுக்கு என்னடி பண்றதுப்பா?
ஏண்டா என் கண்ணு சின்னவள
மாமா சொல்லுமா.
கண்ணு, நாங்க வந்து உங்க அம்மா அப்பா கூட தான் இருக்கணும்.
அம்மா
ஆ
மௌன மடியெல்லாம் உட்கார தப்பு அது.
வேண்டாமடா மகனே,
அது பெரியம்மா, நீ சின்னம்மா.
அப்பா நீங்க முன்னையே சொன்னீங்கல்ல, எங்களை பார்த்தா கண்ணனாட்டமே என்னாட்டமே இருக்குதுன்னீங்கல்ல. கண்ணன் மடியில் உக்காருவது தவறு இல்லையே,
அடம் பிடிக்கிறானுடி.
அதனால பெரியம்மா அண்ணன் இடப்புறத்துலயும் சின்னம்மா ஏன் இடப்புறத்துல தந்தை முன்னால் நின்னு பார்த்தா நம்ம நல்லா அழகா இருக்கிறமான்னு தந்தை பார்த்து சொல்லணும்.
உக்கார சொல்லுப்பா.
ஓ,
சரி போங்க,
அப்படியா?
அந்த அழகை மட்டும் பார்த்துட்டு விட்டுருவானுவ.
பாரு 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 பார்க்கலாம்.
கீழே உக்காந்தா உடைந்து விடுவப்பா.
பரவாயில்ல, உட்காருங்க.
வாங்கடி
உடாரா கேனக்குதி. அப்பா, இப்ப எங்களை பார்த்தா எப்படி தெரியுது?
மகனே,
எப்படிப்பா இருக்குது?
இந்த கண்ணனை பார்த்தது போலவே இருக்குதப்பா.
இவங்க ரெண்டு பேரும் உங்களுக்கு யாரு?
என்னுடைய மனைவிகள்
இதுக்கு மேல எங்க முடியும் உட்காந்துங்க. இப்ப யாரு?
உங்களுக்கு தாய்கள்.
எனக்கு இதுக்கு மேல இவன் எனக்கு பொண்டாட்டி.
ஐயோ!
ஐயா!
ஏன் மகனே?
அடி வாடி வாடி பாடி. கரும்பு துண்டுடா, கரும்பு.
கண்ணே,
ஐயோ அம்மா. ஏய் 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 ஏய்.
உங்க அம்மாடா நானு.
ஆடி எங்கடி வர்ற? ஐயோ, எங்கடி வர்ற?
ஏ கண்ணே, அட அடிக்க வேண்டாம், அடிக்க வேண்டாம்.
ஏய்
கண்ணே மகனே, ஐயா கண்ணே,
அப்பாடா.
கண்ணே, அந்த என் மகனே, என் மகனே,
ஏய்
அடிக்க வேண்டாம்டா.
ஏய் கண்ணா
அடிக்க அடிக்க அடிக்கலாம் எனக்கு அங்க முன்னா நோக்குதாடா.
ஏய்
ஐயோ ஐயோ ஐயோ, நீங்க உழைச்ச உழைகளெல்லாம் எனக்கு உள்ள முன்னா நோக்குதாடா.
ஏய்.